திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் முருகனுக்கரஹரோகரா அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்புகள் அப்படிங்கிறது இருந்துட்டு அதுலயும் அதுலையும் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த தமிழ் மாதம் அதற்கு மேலும் சிறப்புகள் அதிகம்னு சொல்லலாம் சித்திரை மாதம் அடுத்தது பார்த்தீங்கன்னா வைகாசி ஆணி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி இப்படி பனிரெண்டு மாதங்கள் இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்ப ஏற்பட்ட அந்த அற்புதமான சிறப்புகள்ல ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு பலன் எப்படி நம்ம வந்து தினப்பலன் சொல்றோமோ அதே போன்று மாத பலன்கள் எப்படி நம்ம வந்து மாத பலன்கள் சொல்றோமோ அப்ப கிரகங்கள் அது பாத்தீங்கன்னா குரு பயிற்சி பலன் சனி பெயர்ச்சி பலன் ராகு கேது பயிற்சி பலன் ஏன்னா இதெல்லாம் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடியது சூரியனை வைத்து இந்த மாத பலன்கள் சொல்லப்படுகிறது அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்திரனை வைத்து தின பலன்கள் சொல்லப்படுகிறது குருவை வைத்து வருஷ பலன்கள் நம்ம சொல்லப்படுகிறது அதே போன்று பாத்தீங்கன்னா சனி பகவானை வைத்து வருடாந்திர பழங்களை நம்ம சொல்றோம் ராகு கேது வச்சு எப்ப நன்னா இருக்கு எப்ப நன்னா இல்ல இது உங்களுக்கு உகந்த காலமா இல்லையா இப்ப கஷ்டப்படணுமா எப்படி இருக்கு இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம நிறைய பாக்குறோம் சோ ஆக இந்த பெயர்ச்சி பழங்களும் அதே போன்று மாத பழங்களும் இப்படிதான் வச்சு பாக்குறாங்க சரி இந்த மாசம் இது வந்து புரட்டாசி மாசம் இந்த புரட்டாசி மாதம்ங்கிறது கால புருஷ தத்துவத்துக்கு ஆறாவது மாசம்னு சொல்லுவாங்க மாதம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாவே ருண ரோக பாவம்னு சொல்றது உண்டு எப்பவுமே வெளிப்படையா சொல்றது ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல நீங்க பாத்தீங்கன்னா சில பேருக்கு உடல் உபாதைகள் வரும் காய்ச்சல் பிரச்சனைகள் வரும் வேலை வாய்ப்பு சம்பந்தமான தடுமாற்றங்கள்லாம் இந்த மாசத்துல நிறைய வாய்ப்புகள் அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல குழப்பம் நான் இல்லையா இங்க இங்க இருந்து மாறலாமா மாறலாமா அங்க உதாரணமா சொல்றேன் பாருங்களேன் கரெக்டா நீங்க இந்த தீபாவளி மாசத்துல போனஸ் கிடைக்கலாம் இடம் மாறிடுவாங்க அதே மாதிரி போனஸ் வாய்ந்தவனதுக்கு அப்புறம் இடம் மாறிடுவாங்க இந்த மாற்றங்கள் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா இப்ப ஏற்படுது ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வேலை வாய்ப்பை குறிக்கக்கூடியது உடல் உபாதைகள் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்தில் அது கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி இந்த மாதத்துக்கு உண்டான குணா பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இந்த உடல் உபாதைகளை குறிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது ஆக இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னு சொன்னா கால புருஷ தத்துவத்துல இதுல இன்னொரு சூக்மரட்சியம் ஜோதிட ரீதியா இருக்கும்போது என்னன்னா சுய வெற்றின்னு சொல்லுவாங்க செல்ஃப் சக்சஸ் செல்ஃப் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் மாதம் இந்த அது எப்படி எல்லாம் கொடுக்குது எந்தெந்த ராசிக்கெல்லாம் பலம் பலவீனம் அப்படிங்கிறத நம்ம பலாபலன்களை பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி புரட்டாசி மாதத்துல இருக்கக்கூடிய விசேஷ நாட்களை பத்தியும் பார்க்க போறோம் இந்த புரட்டாசி மாதம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நாள் ஆரம்பிக்குது புரட்டாசி மாசம் ஒன்னாம் தேதி எப்ப முடிவுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரி இந்த நாட்கள்ல இருக்கக்கூடிய விசேஷங்களை பத்தி பார்க்க போறோம் மகாலயபக்ஷ அம்மாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது இது புரட்டாசி மாதத்துல ஐந்தாம் தேதி வருது அடுத்தது பாத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏகாதசி பதினேழாம் தேதி புதன்கிழமை ஏகாதசி வருது இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா சஷ்டி வந்து வருது அதே போன்று இருபதாம் தேதி சனிக்கிழமை பாத்தீங்கன்னா மாத சிவராத்திரி வந்து வருது பத்தொன்பதாம் தேதி பிரதோஷம் அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் பிரதோஷம் சதுர்த்தி பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை நாள் சதுர்த்தி வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது அதே போன்று பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாம் தேதி திருவோணம் அதாவது மாத திருவோணம் கிருத்திகை பத்தாம் தேதியும் ஆறாம் தேதி பௌர்ணமியும் அதே போன்று மூணாம் தேதி ஏகாதசியும் பனிரெண்டாம் தேதி சஷ்டியும் பத்தாம் தேதி சங்கடகர சதுர்த்தி பிரதோஷம் நாலாம் தேதி சனிக்கிழமையும் இந்த மாசத்துல நிகழுது இது புரட்டாசி மாதம் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உண்டு பண வரவுகள் வரும் குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் தேரும் பிரிந்தவர்கள் ஒண்ணு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஒரு தடங்களாய் தான் எல்லா காரியமும் நடக்கும் திடீர் பணவரவுகள் வரதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு மத்தவங்க கிட்ட பஞ்சாயத்துக்கு போகக்கூடாது மத்தவா பிரச்சனைகள் நீங்களும் கலந்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது சில விஷயங்கள்ல மனசுல தோணும் அதெல்லாம் சக்சஸ் முடியும் சில விஷயங்கள் மனசு சொல்லுது வேண்டாம்னு வேண்டான்னு சொல்லும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா மனசே தப்பா சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாசத்துல ஏற்படுத்தி கொடுக்கும் கவனம் என்பது தேவை எப்பவுமே பதறாத காரியம் செதறாது அப்படின்னு சொல்லுவாங்க எந்த காரியமே பதறாமல் பதட்டாம அந்த காரியத்தை செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி பெறுறதுக்கு உண்டான ஒரு மாதமா இருக்கும் மேடை பேச்சாளரா இருந்துட்டு இருக்காங்க அரசியல் பேச்சாளரா இருந்துட்டு இருக்கிறவங்க டிவி ஷோஸ்ல எல்லாம் பேச்சாளரா இருந்துட்டாங்க ஆங்கரா இருந்துட்டு இருக்கிறவங்க பேச்சுதான் வாழ்க்கையை நான் வந்து ரெப்ரெசன்டேட்டிவ்வாக இருக்க சேல்ஸ்ல இருந்து இருக்கேன் நான் வந்து இந்த வாதாடிதான் ஜெயிக்க முடியும்னு சொல்லக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இந்த மாதம் சாதகமான மாதமாக இருக்குங்கறதுல சந்தேகம் கிடையாது இந்த மாதத்தில் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு புரட்டாசி மாதம் பாத்திங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க வீடு பால் காய்ச்ச கூடாது புரட்டாசி மாதம் அவ்வளவு விசேஷம் இல்லன்னு சொல்லுவாங்க ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது அதாவது உண்டான மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தெய்வத்துக்கு உண்டான மாதமாகவும் இருக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை நான் புரட்டாசி நான்வெஜ்ஜே எடுக்க மாட்டேங்க புரட்டாசி மாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன் புரட்டாசி சனிக்கிழமைனா விரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்களை பார்த்துருப்பீங்க ஏன்னா குழந்தைகள் சாப்பிட்டா கூட அதெல்லாம் முடியாது புரட்டாசி மாசம் விரதம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா ஏன்னா இது பித்ருக்களுக்கும் தெய்வத்திற்கும் உண்டான அற்புதமான மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத பலன்களை நம்ம பார்த்தோம் இந்த புரட்டாசி மாதம்னு சொன்னாலே புரட்டாசி அம்மாவாசை சார் அது ரொம்ப விசேஷம் எஸ் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே இரண்டாவது விஷயம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை நோக்கி வணங்கி வேண்டி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும் புரட்டாசி மாதம் விரதம் இருந்து இருக்கிறவங்க புரட்டாசி மாதம் பெருமாள் என்ன எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது மீண்டும் சந்திப்போம் உங்களுக்கு ஜோதிஷாச்சாரியர் ஜோதிஷாமரன் மகேஷே நன்றி நமஸ்காரங்கள்